ராவணா பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். மனிதனுக்கு முக்கியமான உறுப்புகளில் ஒன்று நுரையீரல். அது கெட்டு போச்சுன்னா உடம்புல பல பாகமும் கெட்டு போயிடும். அதனால தான் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை சொல்லியிருந்தார், காவல்துறையினுடைய அந்த நுரையீரல், இதயம் இதெல்லாம் கெட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். ஏன் அதை சொல்ல வரேன் அப்படின்னா, கெட்டு போகிறதுக்கு முழு முதல் காரணமாக அதற்கு நோய் வர்றதுக்கு ஏற்பாடு செய்வதே இவர்கள் தான், அந்த திமுகவினர் தான் அப்படின்றது பல சந்தர்ப்பத்தில் வந்து இருக்குது. அது எமர்ஜென்சி காலம் தொட்டு காவல்துறையை வந்து தவறாக பயன்படுத்துறது, பிரயோகிக்கிறது, அதிகாரத்தை பயன்படுத்தி அவங்கள வந்து முடக்குவது இப்படின்னு பல விஷயங்களை நடந்திருக்கு. இப்போ இதெல்லாம் ஏன் சொல்ல வரேன் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கும். நேற்று மதியத்துக்கு பிறகு பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு முக்கியமான விஷயம், இரண்டு சிறுவர்கள் வந்து பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். யாரால் அப்படின்னா, ஒரு 54 வயது கிருஷ்ணகுமார் என்ற ஒரு நபரால். என்ன நடந்தது அப்படின்னா, இந்த பிள்ளைகள் ரெண்டு பேருமே, அந்த சிறுவர்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு விளையாட்டு போட்டியில் ரொம்ப ஆர்வம். ஃபுட்பால் மேட்ச் வந்து முதலமைச்சர் விருது அப்படின்றதுக்காக அங்கே மாவட்டத்தில் நடந்துகிட்ருக்கு. மாவட்ட அந்த கலெக்டரேட் இருக்கிற அந்த விளையாட்டு மைதானத்தில் கலந்துக்கிட்டு இருக்கப்ப இவங்களுடைய டீம் வந்து தோத்துடுச்சு. அதனால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு மரத்து நிழலில் நின்றுட்டு இவங்கெல்லாம் ஒரு ரெண்டு பசங்க மட்டும் தனியாக நின்று பேசிகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்குது. இவங்க வந்து சப்ஸ்டியூட்டாக ஆட வந்தவங்க, துணை ஆட்டக்காரர்களாக கூட இருந்தவங்க. இந்த இடத்துல இந்த பசங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறதுல ஒருத்தன் அங்கேருந்து கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கா. பேர் வந்து கிருஷ்ணகுமார். அவன் நின்று கவனிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறான். இந்த பிள்ளைகளோட விளையாட்டு ஆர்வத்தை புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக கிட்ட போய் நின்றுட்டு பேச்சு கொடுக்குறான். அந்த மாதிரி என்ன ஊருப்பா அப்படின்னாக்கா, அந்த மாதிரி ஒரு ஊரை சொல்கிறாங்க. அந்த ஊரெலாம் நம்ம தவிர்க்கிறோம், பேரை தவிர்க்கிறோம். நானும் அந்த ஊரை தாண்டி தான் போகணும்பா, அந்த மாதிரி நானும் ஸ்போர்ட்ஸில் இருக்கிறேன், என்கிட்ட நிறைய ஃபுட்பால் இதெல்லாம் நெட்டெல்லாம் இருக்குது, நான் இந்த மாதிரி கோச்சிங் வந்து கொடுப்பேன், அதை பற்றி சொல்லி தருவேன் அப்படி இப்படின்னு பேச்சு கொடுத்த உடனே வாங்க உங்களை இறக்கி விட்றேன், அப்படி வீட்டுக்கு வந்தால் கோச்சிங் கொடுக்குறேன், வீட்டை வந்து பார்த்துக்குங்கன்ற மாதிரி ஏதோ சில ஆசை வார்த்தைகளை வந்து கூறியிருக்கான். இந்த பிள்ளைங்களை ரெண்டு பேரும், சிறுவர்கள் ரெண்டு பேரும் டூ வீலரில் உட்கார வச்சு கொண்டுட்டு போகிறப்ப இவங்க ஊரை தாண்டி, அந்த சிறுவர்களுடைய ஊரை தாண்டி தான் அவன் பக்கத்தில் கீழ்கணவாயின்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு தான் அவன் ஒரு வாடகை வீடு தனியாக எடுத்து வச்சுருக்கான். அவன் அங்கே தனியாக தங்கியிருக்கிறான். சொந்த ஊர் வந்து கோட்டத்தூர்னாலும் கூட கீழ்கணவாயில் ஒரு வாடகை வீட்டில் எடுத்துகிட்டு இருக்கான். ஒரு கிராமம் அது. அங்கே வந்து நிறைய பேர் பகலில் வேலைக்கு போயிடுவாங்க, 100 நாள் வேலைக்கு போயிடுவாங்க, வயிற்று பழப்பு இருக்குல்ல, அதனால போயிடுவாங்க. இவன் அந்த பிள்ளைங்களை தனியாக அழைச்சிட்டு போகிறப்ப ஊரை தாண்டினோடனே பிள்ளைங்க சத்தம் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் நேராக இல்லை இல்லை கோச்சிங் கொடுக்கணும்ப்பா, நீ வந்து நெட்டு பால் இதெல்லாம் இப்போ அது யாருக்குமே பிள்ளைங்களுக்கெல்லாம் ஆசை இருக்குல்ல, வாங்கிக்கணும் பார்க்கணும் அப்படின்றப்ப நேராக வீட்டுக்கு வந்திருக்காங்க. வீட்டுக்கு வந்தோடனே சத்தம் இல்லாமல் கதவெல்லாம் அடைச்சிக்கிட்டு அந்த பிள்ளைங்களை வந்துட்டு சில வார்த்தைகள்லாம் பேசி ஒரு மாதிரி பண்ணியிருக்கிறான். அப்புறம் துணியை கழட்டியிருக்கிறான். ஒரு சில கட்டத்தில் வந்து அத்துமீறி நடந்துக்க முயற்சி செய்திருக்கான். அந்த பிள்ளைங்க கத்தியிருக்காங்க, சத்தம் போட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தான் அந்த மாலையில் வேலையை விட்டு 100 நாள் வேலையெல்லாம் போயிட்டு ஊருக்குள்ளே அப்படின்னு நடமாட்டம் தானே, ஏதோ பிள்ளைங்க சத்தம் கேட்குது அந்த வீட்டில். அவன் தனியாக தானே கிடக்குறான், அவன் வீட்டில் என்ன பிள்ளைங்க சத்தம் கேட்குன்னு ஓடி வந்து பார்த்தாக்கா, தட்டி திறந்து பார்த்தா அந்த ரெண்டு பிள்ளைங்களும் இப்படி இருக்குது அலங்கோலமாக. இவனை இழுத்து போட்டு அங்கேயே அடி அடின்னு அடித்து பிரித்து மேய்ஞ்சி கட்டி போட்டிருக்காங்க. இதுதான் முக்கியமான விஷயம். பொதுமக்களாகவே சேர்ந்து அடித்து உடச்சி கட்டி போட்டிருக்காங்க. உடம்பு முழுக்க அவனுக்கு ரத்த காயம். அந்த அடித்து பிரித்து மேய்ஞ்சி போலீஸுக்கு தகவல் கொடுத்துருக்குறாங்க. தகவல் வந்தோடனே போலீஸ் நேராக அவனை கூட்டி போயிட்டு ஸ்டேஷனில் உட்கார வச்சிருக்குது. உடம்பு முழுக்க காயம். திருச்சி அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்த்துருக்குறாங்க. இன்றைக்கி 13ஆம் தேதி இந்த காலையில் இந்த நிகழ்ச்சி பதிவு செய்கிற வரைக்கும் வந்து அந்த கிருஷ்ணன் என்ற கோட்டத்தூர் கிருஷ்ணன் மேலே வழக்கு பதிவு எதுவும் இல்லை. என்ன நடந்திருக்குன்றத இப்போ நான் சொல்ல வரேன். காவல்துறை எப்படிப்பட்ட ஒரு மேன்மை பொருந்திய இடத்துல இருந்தது, எப்படிப்பட்ட ஒரு நேர்மையான யூனிஃபார்ம் சர்வீஸில் இருக்கிற அந்த காவல்துறை இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு வேதனையான ஒரு விஷயம். அந்த காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகள்லாம் இருக்கிறாங்க. இருந்தாலும் அரசியல் அழுத்தம், அதிகார அழுத்தம் இருக்குல்ல, அது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றதுக்கு ஒரு உதாரணம். இந்த நபர் கிருஷ்ணகுமார் இருக்கிறான்ல, கிருஷ்ணன் அங்கே இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு தனியார் கல்லூரியில் வந்து புரோக்கருக்கு ஆளை சேர்த்து விடுறது, எனக்கு ஏஜென்ட் மாதிரி இருந்து சேர்த்து விட்டு அதுக்கேற்ற மாதிரி காசு வாங்கிட்டு இருக்கிறது காலங்காலமாக செய்துட்டு இருக்கிறான். இவனும் அந்த கல்லூரி நிர்வாகமும் ஒரே சமூகம் என்பதால் இவனுக்கு ஒரு முன்னுரிமை, சலுகை இதெல்லாம் அந்த கல்லூரியில் இருக்கும் போல இருக்குது. இதை வச்சு வருஷம் வருஷம் ஆட்களை சேர்த்து விட்டுறது, சம்பாதிக்கிறது, இப்படி நிறைய வேலைகள் வந்து அவன் செய்துக்கிட்டு இருக்கிறான். அந்த கல்லூரி நிர்வாகத்தோட ரொம்ப நெருக்கத்தில் இருக்கிறான். யார் அந்த கல்லூரி நிர்வாகம் அப்படின்னா, அது ஒரு திமுக சட்டமன்ற உறுப்பினருக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய நேரடியாக அவங்க தொடர்பு. அதனால் இந்த விஷயம் வந்து உடனே அவங்க கவனத்துக்கு போகுது. என்னடா தனக்கு ஏஜென்ட் வேலை பார்க்குறவன் ஒருத்தன், அதையும் இதே சமூகத்தை சேர்ந்தவன், நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவன் இப்படி சிக்கிட்டு இருக்கிறான், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மேல்மட்ட காவல்துறை அதிகாரிக்கிட்ட தொலைபேசி வழியாக ஒரு அழுத்தம் கொடுத்துருக்குறாங்க. தெரியுமில்ல, அப்புறம் துண்டு போட்டவர், கட்சிக்காரர், சட்டமன்ற உறுப்பினர், இந்த பின்னணி, அப்புறம் வந்து மாவட்ட பொறுப்புன்னு நிறைய இருக்குது. இதெல்லாம் வச்சு பேசி அழுத்தம் கொடுத்து அந்த சிறுவர்கள் ரெண்டு பேருமே ஒன்றுமே செய்யாமல் போலீஸே கொண்டு போய் வீட்டில் விட்டு, வீட்டில் இது வந்து வழக்காக அதுவாக இங்கே போகணும் அங்கே போகணும் விசாரிக்கணும், ரொம்ப தூரம் பயணிக்கணும், இப்படி இருக்கணும், நிறைய கேள்வி கேட்ப ஏதோ சொல்லி மனசை கலைச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. சிறுவர்களை ரெண்டு பேரும் வீட்டிலேயே கொண்டு போய் பத்திரமா விட்டுட்டு, இது சொன்னால் வருத்தப்படும் காவல்துறை வந்து அவர்கள் குடும்பத்தில் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இப்படி நடந்திருந்தால் இப்படி செய்வார்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. இருந்தாலும் அவர்களையும் குறை சொல்கிறதுக்குள்ள கை கட்டப்பட்டு இருக்கிறது. காவல்துறையினுடைய கை இந்த 2021 வந்ததிலிருந்தே கட்டப்பட்டு இருக்கிறது. அதிமுக ஆட்சியில் கூட ஓரளவுக்கு இலைமறைவு காய்மறைவாக தான் இந்த அதிகார துஷ்பிரயோகங்கள்லாம் நிறைய இருக்கும். செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா காவல்துறை பக்கம் ஒரு கட்சிக்காரனும் போக முடியாது.
ரொம்ப உச்சகட்டமாக எதனா ப்ரெஷர் எதுனாக்கா மாவட்டம் தொலைபேசி வழியாக சொன்னால் தான் வாய்ப்பு இருக்குது. அது கூட மாவட்டம் கூட நடுங்கினபடியே தான் பயந்து பயந்து அது மேல் இடத்துல எங்கன்னா சொல்லி உத்தரவு கேட்ட பிற்பாடு தான் அது வந்து தலையிடுவாங்க. அப்படிலாம் நடக்கும். அது ஒரு காலகட்டம். செல்வி ஜெயலலிதா இருந்தப்ப காவல்துறை உண்மையிலேயே ஒரு பெரிய சிம்ம சொப்பனமாக இருந்தது. மற்ற விஷயங்களை எப்படியோ சட்டம் ஒழுங்கு விஷயத்தில் வந்து சுதந்திரமாக அவங்க இருந்தாங்க. இந்த வீட்டுக்கு போய் நேருக்கு நேராக உட்காந்துக்கிட்டு பஞ்சாயத்து பண்ணுறது, அங்கேயே ஆக்கிரமிச்சுக்கிட்டு நாங்கள் சொல்கிறது தான் செய்யறதும், இல்லைன்னா இல்லை உங்களுக்கு இஷ்டப்படி வைக்க முடியாது அப்படின்ற அதிகாரம்லாம் அப்போ கிடையவே கிடையாது. ஆனால் இப்போ எங்கே பார்த்தாலும் தலைவிரிச்சி ஆடுது, எங்கே பார்த்தாலும். இப்போ சமீபத்தில் ஒரு பெண் கூட்டு பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார். 16 மணி நேரம் கழித்து தான் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. இவ்வளவு காலதாமதம் கூடாது. சுப்ரீம் கோர்ட்டு இதில் நிறைய வழிகாட்டுதல் முறையெல்லாம் செய்திருக்கு. இருக்கணும், இப்படியான விடயங்களில் எப்படி செயல்படணும், ஒரு காவல் நிலையம் ஒரு மருத்துவமனை எப்படி இதில் இருக்கணும் அப்படின்றதுலாம் நிறைய இருக்குது. காவல் நிலையத்துக்கு போனால் நீங்கள் மருத்துவமனைக்கு போங்கன்றது, மருத்துவமனைக்கு போனால் நீங்கள் காவல் நிலையத்தில் போயிட்டு புகார் கொடுத்துட்டு அந்த ரசீதோடு வாங்கன்றது, இப்படிலாம் நிறைய வந்து அலைக்கழிப்பு செய்து முக்கியமான சாட்சி எது எதெல்லாம் நமக்கு தேவைப்படுதோ முக்கியமான சாட்சி விட்னஸ் அதெல்லாம் தடயங்களை அழிப்பதற்கு காரணமாக இருந்துட்டு 16 மணி நேரம் கழித்து காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கு, மருத்துவமனையில் அட்மிட் பண்ணியிருக்காங்கன்னு இதுவே அவுட்லுக்கில் மிகப்பெரிய ஒரு ஆய்வு கட்டுரையாக வந்திருக்கிறது. இந்த அளவுக்கு சிரிப்பாக சிரிக்குது. இதுக்கு உடனே பார்த்தா இந்த மாதிரி இதுக்கெல்லாம் கட்சிக்காரன் போய் ஃபோன் பண்ணலாமா சொல்லுங்கள்? எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் இது! என்ன உனக்கு உன் சமூகம் உன் கட்சியில் வந்து உன் காலேஜில் புரோக்கர் வேலை பார்க்குறேன்னா அதுக்காக நீங்கள் என்ன வேணாலும் விட்டு கொடுத்துட்டு என்ன வேணாலும் செய்வீங்களா? அது பாதிக்கப்பட்ட ரெண்டு சிறுவர்கள் இதோட முடியல. இவன் ஏற்கனவே இந்த மாதிரி கல்லூரியில் பிள்ளைகளை சேர்த்து ஒரு புரோக்கர் வேலை செய்கிறதா இருந்துட்டு இருக்கிறான். இப்படி பல பேரை செய்திருக்கிறானா இதுக்கு முன்னாடி அப்படின்னு கூப்பிட்டு விசாரிச்சிருக்கணுமே இல்லையா? அவன் மேலே கை காலை ஒன்றும் போட்டு முறிச்சு எடுத்து அவன் என்ன எதிராக உண்மையை சொல்லி எத்தனை பேர் இந்த மாதிரி பண்ணிக்கிற, ஏன் உனக்கு தனியாக வீடு, நீ என்ன வேலை செய்துக்கிட்டு இருக்க? பல முறை விசாரிச்சு இதில் ஒன்றும் எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கும். இதே அதிமுக அரசில் வேறு அரசில் நடந்திருந்தாக்கா இன்னைக்கு இவர்கள் எல்லோரும் குதிச்சு இது எத்தனை பேரை இவன் இந்த மாதிரி சீரழித்திருக்கிறான், காவல்துறை ஒழுங்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும், அரசு இதை மூடி மறைக்கிறது, இப்படிலாம் பேசுவாங்க, கதை விடுவாங்க, ஆக்ரோஷமாக கொந்தளிப்பாங்க, வானத்துக்கும் பூமிக்குமாக உழுந்து பிறண்டுக்கிட்டு போவாங்க, அந்த ஊர் காவல் நிலையம் வரைக்கும் போயிட்டு இருப்பாங்க, அந்த சிறுவர்களை நேராக வந்து பேட்டி கண்டு இருப்பாங்க, ஏதோ ஏதோ செய்திருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு அத்துமீறி நடந்திருக்கிறது, ஒரு அயோக்கியத்தனத்தை செய்திருக்கிறான். இப்படி பல பேரை அவன் வந்து இதுக்கு முன்னாடி ஏமாற்றி இந்த மாதிரி செய்திருக்கிறான்னா அவனை வந்து முழுசாக விசாரிக்கணும். ராஜ மரியாதையை வச்சுக்கிட்டு காப்பாற்றிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு மேல் இடத்துலேருந்து ஃபோன், இதுக்கு வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காங்க. இல்லை அப்படின்னு மறுத்து வரவங்க வரட்டும், வழக்கு பதிவு போடட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நிறைய விஷயங்களை வச்சுக்கிட்டு தான் நம்ம பேசுகிறோம். சிறுவர்கள் என்றதால நம்ம வந்து இதில் அடக்கி வாசிக்கிறோம். காவல்துறை இதில் ஒழுங்காக நடவடிக்கை இருக்குதா என்னன்னு தெரியல. எது எதில் வந்து ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்கணும், எந்தெந்த விஷயத்தில் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்கக்கூடாது அப்படின்லாம் சில ஓரளவுக்கு மனசாட்சி விஷயங்கள் இருக்குது.
அவன் கடுமையாக பொதுமக்களாலேயே தாக்கப்பட்டிருக்கான். புகைப்படங்கள்லாம் வந்திருக்குது பாருங்க. இதில் பொதுமக்களாலேயே கடுமையாக தாக்கப்பட்டிருக்கான். கட்டி போட்டு காவல்துறைக்கு தகவல் சொல்கிறாங்க. காவல்துறை வந்து கூட்டிட்டு இவ்வளோ விஷயங்கள் விட்னஸோடு நடந்த பிறகும் ஒரு சாட்சியம் இல்லாமல் அந்த விஷயத்தை இது வரைக்கும் எஃப்ஐஆர் போடாமல் நீங்கள் வச்சுட்டு இருக்கிறீங்க. அந்த ஆளை கிருஷ்ணகுமார் மருத்துவமனையில் வச்சுட்டு இருக்கீங்க. சிறுவர்களை கொண்டு வீட்டில் விட்டு வந்திருக்கீங்க. இது என்ன நடவடிக்கை சொல்லுங்கள்? ஓரளவுக்கு கட்டுப்படலாம் காவல்துறை. ஒரு யூனிஃபார்மில் போட்டு ஒரு நேர்மையாக ஒருத்தர் குடும்பம் இல்லையா அந்த மாவட்டத்தில்? எஸ்பியே வந்து சொல்லிட்டாரு, அதனால் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு எத்தனை பேர் எத்தனை நாளைக்கு கை கட்டிட்டு இருக்க போகிறீங்கன்னு தெரியல. எஸ்பி ஏன் அதெல்லாம் அழுத்தம் கொடுக்குறாரு? மாவட்ட கண்காணிப்பாளர் தான் வெளிப்படையாக சொல்கிறான். இல்லைன்னா அங்கேருந்து வரட்டும், வழக்கு வரட்டும், பார்க்கலாம், பேசலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. உங்களுக்கு அதிகாரம் இருக்குது, அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் உங்களை வந்து அழுத்தம் கொடுக்குறாங்கன்னா சில விஷயங்களை நீங்கள் வந்து பண்ணலாம். ஒரு சட்டம் ஒழுங்கு ஊர் பொது விஷயம், அதில் நீங்கள் ஓரளவுக்கு சமரசமாகி விட்டு கொடுத்துட்டு போகலாம். ரெண்டு குரூப்பில் நாளைக்கு சண்டை மாஞ்சிக்க கூடாது, சரி ஏதோ ஒரு தரப்பில் விட்டு கொடுத்து நடவடிக்கை எடுக்காமல் எஃப்ஐஆர் போடாமல் விடலாம் அப்படின்ற ஒரு நேர்மையான சில விஷயங்களை செய்யலாம் ஊர் விஷயத்துக்குன்னு. இது முழுக்க முழுக்க ஒரு பாலியல் வல்லுறவு. அவன் ஏற்கனவே இந்த மாதிரி தனியாக இருந்துட்டு இருக்கிறான். பேச்சுலர், கல்யாணம் ஆகாதவன், 54 வயசு. கல்லூரியில் வந்து புரோக்கர் வேலை தான் அவன் செய்கிறது வேலையாக இருந்திருக்குது. அந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற ஒரு ஆளுங்கட்சிக்கு வேண்டப்பட்ட கல்லூரி அது. அந்த கல்லூரியில் இருந்துக்கிட்டு வேலை செய்கிறப்ப இந்த மாதிரி எத்தனை பேர் ஏமாத்திருப்பான்னு முழுசும் விசாரித்து எடுத்திருக்கணுமா இல்லையா நேரம்? அப்போ இதில் வந்து ஆளுங்கட்சி தரப்பில் ஒரு அழுத்தம் வந்திருக்கிறது, இதை விசாரிக்க வேணும்னு போராட்டம் நடந்திருக்கணுமா இல்லையா? காலையிலிருந்து அதை பற்றி ஒரு தகவலும் இல்லை, ஒரு செய்தியும் இல்லை. ராவணாவுக்கு இது வந்து பிரத்யேகமாக வந்த தகவல் என்ற அடிப்படையில் இதை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். காலை நாளேடுகளை பார்த்தா எதுவும் இல்லை. நேற்று மாலை இதெல்லாம் நடந்து முடிஞ்சிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் எஃப்ஐஆர் போட்டிருக்கணும். மருத்துவமனையில் இருக்கிறான் கிருஷ்ணகுமார், அடிபட்டு உடம்பெல்லாம் காயம், அதுக்காவது ஒரு எஃப்ஐஆர் போட்டு விசாரித்து வந்திருக்கணும். ஒன்றுமே இல்லை, பின் ஆஃப் சைலண்ட், ஒரு செய்தியும் வரல, பிரதான ஊடகத்தில் வரல. இதுக்கு மேலே வருமானதும் தெரியாது. இப்போ காவல்துறை முதலமைச்சர் அவர்கள் வந்து தன் கட்டுப்பாட்டில் இந்த காவல்துறை இருக்கிறதா இல்லை நீங்கள் அந்தந்த மாவட்டத்துக்கு வந்து குத்தகை விட்டுட்டீங்களா அப்படின்னு தெரியல நமக்கு. இப்படி சொல்கிறதால உங்களுக்கு கோபம் வரும். உடனே நீங்கள் வந்து என்ன செய்வீங்க, நேரம் பார்த்து கைது பண்ணணும் அப்படின்னு தான் யோசிப்பீங்க. தயவுசெய்து வேணாம். மக்கள்கிட்ட செல்வாக்கை தொடர்ச்சியாக இழந்து கொண்டிருக்கிறது இந்த அரசு, தொடர்ச்சியாக இழந்து கொண்டிருக்கிறது. காவல்துறையை முழுதுமாக நீங்கள் செயல்பட விடுவதில்லை. காவல்துறையினுடைய கைகளை கட்டி போட்டு உங்களுடைய அதிகாரத்தை வந்து அவங்க மேலே திணிக்கிறீங்க. காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பேர் வர மாதிரி தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கிறது. ஒரு பாலியல் கூட்டு பாலியல் வல்லுநருக்கு 16 மணி நேரம் கழித்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு உங்களுடைய லட்சணம் இருக்கிறது. முதலமைச்சர் அவர்கள் மக்களுடைய அதிருப்திக்கு தொடர்ச்சியாக நீங்கள் ஆளாக்கி கொண்டிருக்கிறீர்கள். என்னதான் உங்களுக்கு உங்களுடைய 32 வகையரா பூசி மெழுகிறதுக்கு இருந்தாலும் கூட அது ஒரு பெட்ஷீட் மாதிரி தான், நெருப்புக்கு மேலே துணி போட்டு மூடி வைக்கிற மாதிரி தான். என்னைக்கா இருந்தாலும் அதுவும் குப்புன்னு பிடிச்சி பற்றி எரியும். மக்களுடைய கோபம் இப்போ அந்த அளவுக்கு நகர்ந்துட்டு இருக்கு. தொடர்ச்சியாக சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இங்கே சீர்குலைந்துட்டு இருக்கு. கூட்டு பாலியல் வல்லுறவு நடந்துட்டு இருக்கு. ஒரு சிறுமிகள் படிக்கக்கூடிய 54 பிள்ளைகளை, சிறுமிகளை மட்டுமே ஒரு மருத்துவன் வந்து பாலியல் சீண்டல் செய்திருக்கிறான். ஒரு பெரிய அளவில் பொள்ளாச்சிக்கு பெரிய அளவில் வெடிச்சது.
ஒரு பள்ளிக்கூடத்தில் அவங்க அம்மா தாளாளராக ஹெட்மாஸ்டராக இருக்கிறாங்க, இவன் மருத்துவராக இருக்கிறான். மாலை நேரத்தில் போயிட்டு அந்த பிள்ளைகளுக்கு சோதனை அது இதுன்னு பாலியல் சீண்டலே நடத்தியிருக்கிறான் அதிகார அந்த விடுதியில். இதை வந்து செய்தி அதோட இல்லை, கைது பண்ணிட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு. ஆனால் இதே மாதிரி தான் கைது பண்ணாங்க பொள்ளாச்சி விவகாரத்தில். ஆனால் என்னெல்லாம் போராட்டம் நடத்திக்கிட்டு இருந்தீங்க நீங்கள், என்னெல்லாம் பெருசாக பேசிக்கிட்டு இருந்தீங்க? சாத்தான் குளத்தில் 2 பேர் காவல் நிலையத்தில் அடித்து கொல்லப்பட்டார்கள், அடித்து கொடூரமாக பண்ணாங்க, சிறைச்சாலைக்கு போய் சேர்த்த அந்த விஷயத்தில் நடவடிக்கை எடுத்தது அந்த அரசு. ஆனாலும் நீங்கள் பெரிய போராட்டம் ஊதி பெருக்கி பெருசாக நடத்திக்கிட்டே இருந்தீங்களே, எங்கே போனீங்க எல்லோரும்? இப்போ ஏன் ஒரு கள்ள மௌனம் சாதிச்சுட்டு இருக்கிறீங்க? சமூக அக்கறை என்பது அரசியல் சார்ந்து இருக்கணுமா உங்களுக்கு? பெண்கள் அமைப்பு எத்தனை இருக்குது, ஏன் இதெல்லாம் இது வரைக்கும் பேசி வீதிக்கு நீங்கள் வரவே இல்லை? திமுக ஆளுங்கட்சியாக இருந்தால் போய் படுத்துக்கிறது நீண்ட தூக்கம், எதிர்கட்சியாக இருக்கும்போது எல்லாமே உயிர் பெற்று வெளியில் வர வேண்டியது, பறந்து பறந்து பேசி பெண் உரிமையை பற்றி எல்லாமே பேசுவீங்க. ஆனால் இப்போ ஒரு பெரிய கள்ள மௌனம், எங்கே போயிட்டுருக்கு இந்த சமூகம்ன்ற கேள்வி இருக்கிறது. ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்கிறது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா துணிச்சலாக வெளியில் வந்து பேச வேண்டியது தானே. எத்தனையோ முற்போக்கு நடிகைகள்லாம் இருக்காங்க, ஒருத்தரும் ஆளையே காணும். இவங்கெல்லாம் ஆட்சி மாறினா தான் முற்போக்குன்னு வெளியே வருவாங்களா அப்படின்னு ஒன்றும் தெரியவே இல்லை. 2 சிறுவர்களுக்கு நடந்திருக்கிறது. அந்த கிருஷ்ணனுங்கிறவன் இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் அந்த மாதிரி செய்திருக்கிறான், என்ன இதெல்லாம் முழுசும் விசாரிக்கணுமா இல்லையா? அவனை போக்சோ சட்டத்தில் என்ன வரம் கைது செய்திருக்கணும், அப்படி எதுவுமே நடக்கலை. அந்த சிறுவர்கள் வீட்டில் போய் பேசி என்ன பேசுனாங்க என்ன மிரட்டினாங்கன்னு தெரியல. அது சாதாரண வலிய எளிய குடும்பம் அது. இவ்வளோ முற்போக்கு சமூகங்கள்லாம் இருக்குது, முற்போக்கு கிளைகள்லாம் எத்தனையோ இருக்குது, உயிர் வச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். போய் நேரம் சந்தித்து இந்த மாதிரி நடந்திருக்கு, என்ன ஏது, இது வந்து அநீதி அப்படின்னு ரோட்டுக்கு வந்து போராடி வழக்கு பதிவு செய்ய வச்சிருக்கணுமா இல்லையா? காவல்துறை இது போன்ற விஷயங்களில் சமரசம் இல்லை, நீ யாராவனா இரு, தான் போக்சோ சட்டம் உள்ளே போயிட்டு உள்ளே போ அப்படின்னு போட்டிருக்கணுமா இல்லையா நேரம்? இதில் ஒரு கம்பீரம் மிக்க காவல்துறைக்கு உண்டான வேலையாக இருக்கும். உங்களை விமர்சிக்கிறதால மட்டுமே வழக்கு போட்டு நீங்கள் தொடர்ச்சி அப்படி வந்து சித்திரவதை பண்ணிட்டு வந்து வதை பண்ணிகிட்டே இருப்பீங்க, வழக்காக போடுவீங்க. இது நிறைய பத்திரிகையாளர்கள் நடந்திருக்குது முன்னாடி. விமர்சிக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்களா அந்த ஆட்சியை? ஆட்சி வேறு, இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போயிட்டு இருக்கும், இன்னொருத்தர் வருவார், அவரும் இருப்பார் போவார். துறை காவல்துறை என்பது இந்த மக்களுக்கான சர்வீஸ், இந்த மக்களுக்கான சேவை செய்யக்கூடிய ஒரு பணம். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு நம்ம இருக்கிறோம். எந்த அதிகார மையத்துக்கும் நம்ம கட்டுப்பட்டு இருக்க வேண்டியதில்லை. இந்த மக்களுக்காக தான் நாம் அப்படின்னு ஒவ்வொரு காவல்துறையினருக்கும் அரசு ஊழியர்களுக்கும் அந்த எண்ணம் இருக்கணும். ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவங்க மட்டும் பெரிய செல்வாக்கு பொருந்துட்டு இருக்கிறோம், மக்களை எல்லாம் அப்பாவிகள் மாதிரியும் நாங்கள் அதிகாரத்துக்கு மட்டும்தான் வேலை செய்ய வேண்டியது. காக்கி சட்டினுடைய வேலையே இல்லை, பணியும் இல்லை. மிக மோசமாக நடந்திருக்கிறது. ஒரு பாலியல் மிருகம் வந்து உள்ளே சிக்கி இருக்குது, அதை கண்டுக்காமல் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. போக்சோ சட்டத்தை போட்டிருக்கணும். அந்த சிறுவர்களுக்கு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் கிடைக்கிறதுக்கு வழியை செய்யணும். இதை மாதிரி இன்னும் எத்தனை பேர் பாதிக்கப்பட்டாங்க அப்படின்றத பற்றி விசாரித்து வெளியே கொண்டு வந்திருக்கணும். அதுதான் சரியான விசாரணையாக இருக்கும் ஒழிய இது வரைக்கும் நடவடிக்கையில் ஒன்றும் இல்லை. கேட்டால் அந்த பகுதியில் பிரசித்தி பெற்ற ஆளுங்கட்சி சட்டமன்ற உறுப்பினருக்கு வேண்டப்பட்ட கல்லூரியில் அவன் புரோக்கராக இருக்கிறான். அதே சமூகத்தை சேர்ந்த இந்த ஒத்தை காரணத்துக்காக மட்டுமே இது வந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை தான் இந்த மக்கள் முன்பாக வைக்கிற. தொடர்ந்து மக்கள் இதை பேச வேண்டும். சிறுவர்கள் இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதை கண்டுக்காமல் விட்டு அந்த அதிகார திமிரில் நாளைக்கு இன்னும் இந்த தவறு வேறு வேறு மாதிரி பெருசாக நீண்டுக்கிட்டே இருக்கும். நமக்கு என்ன அங்கே இருக்குது, சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, ஆளுங்கட்சி ஆட்கள் இருக்கிறாங்க, கல்லூரி நிர்வாகம் இருக்குது, இப்படி ஏதோ சாதி பின்னணி இருக்குது, இதெல்லாம் நம்மளை காப்பாற்றுன்ற திமிரில் திரும்ப திரும்ப அவன் செய்வானா மாட்டானா? நான் பேசக்கூடிய இந்த வார்த்தையை இதுக்கு முன்னாடி பல பத்திரிகையாளர் வந்து பேசியிருக்காங்க அதிமுக எதிர்க்கட்சியாக இருக்கும்போது. இப்போ நான் அந்த வார்த்தையை அப்படியே பயன்படுத்துகிறேன். இப்படியே விட்டோம்னா இந்த காவல்துறை நம்மளை ஒன்றும் செய்யாது, அதிகாரம் மட்டும் நம்மளை காப்பாற்றிக்கிட்டே இருக்கும் அப்படின்ற அந்த எண்ணம் கிருஷ்ணன் என்கிற அந்த நபருக்கு வருமா வராதா? திரும்ப அடுத்த முறை அந்த தவறை செய்வானா செய்ய மாட்டானா? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. மக்கள் மத்தியில் இந்த கேள்வியை வைக்கிறேன், நீங்களே பாருங்கள். முதலமைச்சர் அமெரிக்காவில் வந்து புறப்பட்டு வந்துட்டு இருக்கிறாரு. இந்த விஷயங்களை கேட்ட உடனே அப்படியே கொந்தளிச்சு நடவடிக்கை எடுக்கிறாரா என்ன அப்படின்னு நமக்கு தெரியல. வழக்கம் போல் இதையும் வந்து ஊற்றி மூடு, அடுத்த ஆட்சியில் நம்ம பார்த்துக்கலாம், எதிர்க்கட்சியாக இருக்கும்போது நம்ம போராடிக்கலாம், ஊற்றி மூடு அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி மூடுவாங்களா என்னன்னு தெரியல. பார்ப்போம். மக்களுக்கான இது அரசா, காவல்துறை மக்களுக்காக இருக்கிறதா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.